ஆதிசங்கரர் ஒரு கிராமத்தின் வழியே போய்க் கொண்டிருந்த போது விவசாயி ஒருவன் ஒரு சந்தேகம் கேட்டான். சாமி, சிலர் பக்தி, கோயில், பூஜை, புனஸ்காரம் என்று இருந்தால்தான் வாழ்க்கை மேம்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலரோ சாமியாவது பூதமாவது நடக்கிறது தான் நடக்கும் என்கிறார்கள். இதில் எது சாமி சரி? ஆதிசங்கரர் அவனிடம், மகனே, இதோ இங்கிருக்கும் ஓடையை கடந்து போக எனக்கு முதலில் உதவி செய். நான் உனக்கு அவசியம் பதிலளிக்கிறேன் என்றார். அவன் அந்த ஓடையின் குறுக்கே போடப்பட்டிருந்த ஒற்றை பனைமரத்துண்டு பாலத்தின் மீது ஏறி பக்கத்தில் இருந்த ஒரு மூங்கில் கழியை பிடித்தபடியே நடந்தான். சங்கரரும் அந்த பக்கவாட்டு குச்சியை பிடித்தபடியே பாலத்தை கடந்தார். அக்கரையில் இறங்கியதும் விவசாயிக்கு நன்றியை தெரிவித்தார். அதற்கு அவனோ, எனக்கு எதுக்கு நன்றி சாமி, நீங்கள் ஓடையை கடந்ததற்கு இந்த மர பாலத்துக்கல்லவா நன்றி சொல்லணும் என்றான். ஓஹோ, அக்கரையிலிருந்து இக்கரைக்கு கொண்டு வந்து விட்டது இந்த பாலம்தானா? அப்படியென்றால் அந்த மூங்கில் குச்சியை எதற்காக பக்கத்திலேயே கட்டி வச்சிருக்காங்க எனவும் கேட்டார். மரப்பாலத்தை கடக்கிற போது திடீர்னு வழுக்கி விழுந்தால் பிடிச்சுக்கத்தான் சுவாமி என்றான். உன் கேள்விக்கும் அதுதானப்பா விடை. அவனவன் தன் உழைப்பு என்கிற பாலத்தின் மீது நடந்து வந்தால்தான் பத்திரமான இடத்தை அடையவே முடியும். ஏதாவது எசக்கு பிசக்காக தவறி நடந்தால் அந்த பாதுகாப்பு குச்சியை பிடிச்சுக்கிற மாதிரியே கடவுளின் திருவடியை பற்றி கொள்ளணும் என்றார் ஆதிசங்கரர். நாம் வழிபடவும் வேண்டிய வரங்களையெல்லாம் தரவும் மட்டுமில்லை கடவுள், நாம் துக்கப்படும் போது சொல்லி ஆறுதல் தேடவும் அவர் வேண்டும். ஆகவேதான் கல்லோடு ஆயினும் சொல்லி அழு என்பதே முன்னோர்களின் வாக்கு. நம் இதயத்தில் இறைவனின் திருவடியை வை. உன் தோள்களில் உலகியல் கடமைகளை தாங்கு.